Jananayagan படத்துடைய டிஜிட்டல் ரைட்ஸை அமேசான் பிரைம் 121 க்ரோருக்கு வாங்கியிருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. நம்ம தமிழ் சினிமாலேயே தொடர்ந்து 3 படங்களுடைய டிஜிட்டல் ரைட்ஸ் 100 கோடியை தொட்டிருக்கிறது விஜய் படங்களுக்கு மட்டும்தான். லியோவுடைய digital rights 125 crore, the greatest of all time படத்துடைய டிஜிட்டல் ரைட்ஸ் 112 crore. இதில் Jananayagan படத்துடைய டிஜிட்டல் ரைட்ஸை விட லியோவோட டிஜிட்டல் ரைட்ஸ் தான் அதிகம். ஆனால் லியோ படத்தை ஹிந்தி ரைட்ஸையும் சேர்த்து தாங்க டிஜிட்டலில் வாங்கினாங்க. ஜனநாயகனுக்கு ஹிந்தி ரைட்ஸை சேர்க்காமலே 112 க்ரோருக்கு அமேசான் பிரைம் வாங்கியிருக்காங்க. அப்படின்னா நார்த் இந்தியாவில் இருக்க பிவிஆர், ஐநாக்ஸ், சினிபோலிஸ் மாதிரியான நேஷ்னல் மல்டிப்ளெக்ஸஸ்லையுமே Jananayagan படம் ரிலீஸ் ஆக போகுது. இது போல் ஒரு ரிலீஸை தான் நான் லியோவிலிருந்து எதிர்பார்த்துட்ருக்கேன். அது ஃபைனலாக Jananayagan படத்தில் தான் நடக்க போகுது. இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும்னு தெரியலைங்க. காரணம், Jananayagan ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு உள்ளூர் அரசியலை வச்சு வரப்போகிற படம். நார்த் ஆடியன்ஸ்க்கு கனெக்ட் ஆகுமானு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படியும் யோசித்து பார்க்கணும். விஜய் அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறத எப்படியும் கொடியோட படத்தில் காட்டாமல் இருக்க மாட்டாங்க. அதனால் இந்திய முழுக்க ரீச் இருக்கணுங்கிறதுக்காக நினச்சி கூட இந்த டெசிஷனை எடுத்துருக்கலாம். ரீசெண்டாக கமல்ஹாசனுடைய தக் லைஃப் படத்தை 149.7 க்ரோருக்கு நெட்ஃப்ளிக்ஸ் வாங்கியிருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. ரஜினிகாந்தோடைய கூலிப்பட டிஜிட்டல் ரைட்ஸ் 110 க்ரோர்னு நியூஸ் வந்திருக்கு. குட் பேட் அக்லி படத்துடைய டிஜிட்டல் ரைட்ஸ் 95 க்ரோர்னு நியூஸ் வந்திருக்கு. எப்போதைக்கு தமிழ் சினிமாவோட பிக் ஸ்டார்ஸ்களின் அப்கமிங் மூவிஸோடைய டிஜிட்டல் ரைட்ஸ் நிலவரம் இதுதான். இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் அதிக விலைக்கு டிஜிட்டல் ரைட்ஸில் விற்கப்பட்ட படங்கள்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் தக் லைஃப் 149.7 crore, எல்லா லாங்குவேஜையும் சேர்த்து தான். செகண்ட் பிளேஸில் லியோ 125 crore, எல்லா லாங்குவேஜையும் சேர்த்து தான். தேர்டு பிளேஸில் Jananayagan 121 crore, Hindi லாங்குவேஜை சேர்க்காமலே. இந்தியன் 2 படத்துடைய டிஜிட்டல் ரைட்ஸ் பற்றின விவரம் தெரியலை. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.